மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை மிக நீண்ட நேரம் நீடித்திருக்கிறது. காரணம் என்றால் மிக நீண்ட காலம் நடத்தாமல் இருப்பதன் காரணமாக எம்பிக்கள் மத்தியிலிருந்து பல விதமான பிரச்சனை முன்மொழியப்பட்டதன் காரணமாக இருந்தாலும் கூட COVID-19 காரணமாக குறிப்பிட்ட ஆட்களை எடுத்து முடிந்தவரை தீர்வுகளை பெற்று அடுத்த முன்கூட்டிய வேலைகளுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் விரைவாக பிரதேச மட்டங்களிலும் மாவட்ட மட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தையும் நடத்தி அநேகமான விடயங்களை கிராம மட்ட தீர்ப்பதற்கு முடியும் என நம்புகிறேன்.
இந்த உங்களோட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்றத்துக்கு செல்றதுக்காக மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர்கள் 15 பேர் சைன் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த விண்ணப்பத்தில் நீங்களும் சைன் வச்சு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, நான் சைன் பண்ணலை. நான் இருக்கிற இடம் தெரியும் தானே உங்களுக்கு, அதெல்லாம் சைன் பண்ணலை.
அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் நீங்கள் சைன் வச்சு கொடுப்பீங்களா?
அது சைன் தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சைன் தேவையில்லை. அரசாங்கம் முடிவெடுத்தால் அது அவங்களால. என்னை பொறுத்த வரைக்கும் கௌரவ பசில் ராஜபக்ச பார்லிமெண்ட் பாடுறது நல்ல.
உங்களுடைய
பிரசாந்தன் எங்களுடைய தமிழ் விடுதலை கட்சி செயலாளர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அது ஒரு பழைய, அதாவது நல்லாட்சி அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு புதிய சட்டத்திலே கைது இடம்பெற்றிருக்கிறது. அந்த கைதியை கேட்டு நான் உண்மையிலே ஒரு அதிர்ச்சி அடைந்தேன். எங்களுடைய சட்டத்தரணிகள் ஊடாக விரைவாக அவரை வெளியில் எடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய விடுதலை எந்த கட்டத்தில் இருக்கிறது?
இது ஒரு அரசியல், உங்களோட கட்சிக்குள்ள ஒரு அரசியல் பழிவாங்கலா இருக்குதான்னு பலரால பேசப்படுது. அதை என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது தனிப்பட்ட கருத்துக்களாக இருக்க முடியும். இது சட்ட ரீதியாக முக்கியமாக நேற்று எங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருந்தது. சட்டம் அதிபர் விசேட உத்தரவு விட்டு இருப்பதாக அறிந்தேன். அதுக்கான காரணத்தை இன்னும் அறியவில்லை. அறிந்தால் பிறகு ஊடகங்கள் சொல்ல முடியும்.
உங்களுடைய விடுதலையை பற்றி எந்த கட்டத்தில் இருக்கிறது?
4.5 வருஷ காலத்துல மட்டக்களப்பு மாவட்டத்துல எவ்வாறான செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது?
அப்படியே விளங்கல.
நான்கு நல்லாட்சி அரசுக்கும் உங்களோட ஆட்சி காலத்தில், அதாவது புதிய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற காலத்துல 4.5 வருஷத்துல எப்படியான ஒரு அபிவிருத்தி நடைபெற்றிருக்கு, எவ்வாறான செயற்பாடுகள்?
நான் வெளியே போய் அவதானிக்கல. ஆனால் இப்போ நாங்கள் மக்களுக்கு உடனடியாக அபிவிருத்தி செய்யணும்னு யோசிக்கிறோம். ஆனால் இருந்தாலும் கோவிட் பிரச்சனையால் கொஞ்சம் தாமதம் இருக்குது. 2021ஆம் ஆண்டு முடிந்தவரை மக்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் நம்புகிறேன்.
உங்களுடைய விடுதலை பற்றி எந்த கட்டத்தில் இருக்கிறது?
என்னுடைய விடுதலை ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை சென்று கொண்டிருக்கிறது. நான் உயர் மேல்முறை நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். அந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முடிவுகள் விரைவு வரலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறேன்.
இல்லை, கடந்த காலங்கள் தேர்தல் மேடைகளில் பலராலும் பேசப்பட்ட பிள்ளையான் என்ற ஒரு நாமம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பிள்ளையான் 3 தினங்களில் விடுதலை ஆவார், பிள்ளையான் உடனே விடுதலை ஆவார், பிள்ளையான் நாளை விடுதலை ஆவார். ஆனால் இன்று நீங்கள் 20வது திருத்தச் சட்டத்தையும் இந்த அரசாங்கத்துக்கூட சேர்ந்து கையை வைத்திருக்கின்றீர்கள். ஆனால் இதுவரைக்கும் உங்களோட விடுதலை ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது. இதுக்கான காரணம்?
நான் அரசியல் ரீதியான மாற்றத்தால் விடுதலை வரும் என்று நான் நம்பவில்லை. எனக்கு சட்ட ரீதியாக பயங்கரவாத தடை சட்டத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டதன் காரணமாக இழுவல்கள் இருக்கிறது. விரைவான முடிவுகள் ஏற்பட நம்புகிறோம்.
இந்த உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் காலத்தில் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு அபிவிருத்தி இணைக்குழு தலைவர் காலத்திலே சமூக ஐக்கியத்திற்கு மாவட்டத்திலே இன நல்லுறவுக்கும் எவ்வகையான வேலை திட்டங்களை மேற்கொள்வீர்கள்?
மட்டக்களப்பு மாவட்டத்தில் சமூக ஐக்கியம் என்பது பெரிதாக உடைந்து போனதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் சில பிரச்சனைகளை அங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த விடயங்களை நிச்சயமாக களத்திலிருந்து தீர்ப்பதற்கு முயற்சிகள் எடுக்கும்.
இந்த ஆட்சியில நீதி நிலைநாட்டப்படும் நினைக்கிறீங்க? இந்த ஆட்சியில கடந்த ஆட்சியில இருந்த அந்த நீதி இந்த ஆட்சியில.
நிச்சயமா சட்ட ரீதியான ஆட்சியாக என்ன இடம்பெறுகிறது.
உங்களோட அரசாங்கத்தில் அந்த அபிவிருத்தி எதிர்கால நோக்கம் என்ன இருக்கு?
உங்களோட அரசாங்கம் எது?
ஜனாதிபதி எதிர்கால அபிவிருத்தி திட்டத்தில் நோக்கம் என்னன்றா
நான் இந்த கூட்ட ஆரம்பத்தில் சொன்னேன். கூட்ட ஆரம்பத்தில் மைப்போடில் நீங்கள் தரும் நான் விளக்கமாக சொன்னான், ஷோட்டாக சொன்னான், இந்த விஷயம் தான் சுருக்கம்.
அது மைக் போடல, அண்ணன் திரும்ப சொல்லுங்க.
ரைட், நன்றி.